போ, போ.
நானுமா?
போ. நீ என்ன போ.
வாடா.
போ, அக்கா கூட போ. எங்க வந்துக்கிறோம்?
எங்கடா வந்திருக்கோம்?
எங்கடா வந்திருக்கோம் சொல்லு.
செஞ்சி கோட்டைக்கு வந்திருக்கோம்.
செஞ்சி கோட்டையில உள்ள வந்து கோயிலுக்கு வந்திருக்கோம்.
அந்த கோவில் ஆப்போசிட்ல இருக்கு, காமிச்சிடலாமா? இந்த பக்கம் வா, உனக்கு பேக்ல கோவில் தெரியுதான்னு பார்க்கலாம். அப்படியே நில்லு, நான் இந்த பக்கம் வரேன்.
சுத்தி பார்க்க வந்திருக்கோம்.
இதோ இந்த கோயிலை பார்க்க தான் வந்திருக்கோம். ஆனா அது வந்து கன்ஸ்ட்ரக்ஷன்ல இருக்கு இப்ப.
ஒரே நிமிஷம் இரு. உனக்கு பேக்ல நல்லா இருக்கு. அந்த ஃபோர்ட் கை காமி, தெரியுதான்னு பார்க்கலாம். ஃபோர்ட், ஆ, தெரியுது. இப்போ எஸ், கோட்டை.
இந்த ஒரு மலை.
அப்படியே இந்த பக்கம் வந்து சுற்றி சுற்றி தெரியுதா?
இது ஏதோ ஒரு குகை மாதிரி.
அங்கே பாரு, அங்கே ஒரு மண்டபம் இருக்கா? அங்கே ஒன்று இருக்கா? வேற அதோ பார், மேலே ஜூம் பண்ணால் தெரியுதான்னு தெரில.
அதோ அங்க பாருடா.
ஆ, இதோ.
கோட்டை.
மீ அந்த குகைக்குள்ள போலாம்.
அதோ, ஆ, போங்க. அப்போல்லாம் போகக்கூடாது, யாரும் இல்லாத இடத்துலலாம்.
அக்கா, கரடி.
இங்கே நிற்கிறீங்களா? ஸ்டில் எடுத்துக்கலாமா? அப்படியே வீடியோலேயே ஸ்டில் எடுத்துக்க வேண்டியதுதான்.
இன்னுமா வராங்க அவங்க?
வரேன் வரேன், நாங்கள் இன்னும் வராங்க.
வராங்க. அது வராங்க.
அக்கா கூட சேர்ந்து நில்லு. நீ ஒரு மைல் தூரத்தில் நிற்கிற. ஆ. இப்படி எடுத்தா தெரியுது.
வாங்க, அப்பு அச்சு சேனல். வாங்க.
ஓ, ப்ரமோட் பண்றீங்களோ?
ஜூம் பண்ணி காட்டு மீ அந்த சேனலை.
Yes, coming.
Me, அந்த சேனல் கொஞ்சம் ஜூம் பண்ணி காட்டு மீ.
இரு, வரட்டும், இரு. நான் அதுக்குள்ள இது மட்டும் காமிச்சிட்டு இருக்கேன்.
அக்கா, சந்தைக்கு போலாமா? சரியா? அக்கா, போலாம் அக்கா.
வாங்க, வாங்க, ஆண்டி.
நல்லா ஒரு இடம் பாரு, போ, வரும் அம்மா. ஹலோ.
ஏய், அங்க பாரு, கொகைலாம் போகுது பாரு.
அத்தை, வாங்க.
ஏய், அங்க பாரு கொகை.
பண்ணலாம், பண்ணலாம். ஹலோ.
Look at me.
Hello.
எடுத்து டிக்கில போட்டுறா.
எடுக்கிறியா?
ம்.
அங்க பாருங்க.
Going on.
Abu Ashu channel வந்திருக்காங்க. அவங்க கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க மூஞ்ச காட்டுங்க. ஐயோ ஆண்டி.
என்னம்மா, ப்ரமோட் பண்றீங்களாம்மா? என் பொண்ணு எவ்வளோ சூப்பரா ப்ரமோட் பண்ணினுக்கிறா உங்க சேனலை.
விடுங்க, அப்படியே வாங்க.
ஆ.
இவங்க தான் வந்து 1 பாயிண்ட் எவ்வளவு சப்ஸ்கிரைபர்?
1.13K subscriber.
இருக்காங்க.
பாலம்.
பாலம்.
இப்ப இந்த பாலத்தை எப்படி கடக்கிறது டோரா புஜ்ஜி?
ஏ.
நீங்க முதல்ல
சுத்தி இருக்கு பாரு. இங்க பாரு பூஜா, சுத்தி இருக்கு அந்த
अव्वल मिक्सी में मार जाता है।
என்னது இது? கால்வாய். கடந்துட்டீங்களா?
இன்னும் புஜ்ஜி வரல.
ஓ, நீங்க தான் டோராவா?
வாங்க புஜ்ஜி, பயப்படாதீங்க, வாங்க.
कमन में गिवन में कहते दाल।
போட்டோ எடு.
ம், இதுலயே எடுத்துக்க வேண்டியதுதான் ஃபோட்டோ. அப்படியே. அசிங்கமா. பூஜா, சே ஹாய்.
क्या आए रे वीडियो?
கோவிலோட சுற்றுச்சுவர். எவ்வளோ லாங்காக இருக்கு. இங்கே வா, கிட்ட வா. ம்.
அப்படியே போஸ்ட் போடணும்.
இங்க பாரு.
போச்சு போச்சு.
பூஜா, சே ஹாய். உங்களுக்கு தனியாக சொல்லணுமா?
இவங்க தான் வந்து Mrs Prakash shorts channel.
Free.
360 degree.
Free content, C sorry, promote. Just கேஷுவலாக vlog எடுத்து போடலான்னு போட்டேன். சில அவ்வளோ கிளியராக இருக்காது. நெக்ஸ்ட் டைம் கிளியராக போடுறேன். ஓகே.